அனைவருக்கும் வணக்கம். சூழல் பாதுகாப்பு அனைவரின் பொறுப்பு. அகழ்வாரை தாங்குவியே செந்தமிழ் மொழியே தேன் தமிழ் சுவையே, இங்கு கூடியிருக்கும் அவை அவையில் இருக்கும் பெருந்தகையே, நேரிய பணி செய்ய காத்திருக்கும் கூரிய அறிவு படைத்த எம் இளம் காளியர்களே, கணியர்களே, உங்கள் அத்தனை பேரையும் வணங்கி முடித்து பேச போகின்றேன். என் தலைப்பை பிடித்து இயற்கையின் தலையில் நாம் சுத்தியலால் அடிக்கிறோம், பின்பது எப்படி நகர்கிறது, நாம் வேடிக்கை பார்க்கிறோம் என்கிறார் ஒரு ஆங்கில அறிவியல் அறிஞர். வீடும் நாடும் நமது இரு கண்கள். வீடானாலும் சரி நாடானாலும் சரி அதை சுத்தமாக வைத்திருப்பது நம் கடமை. தூய்மை என்பது நம்ம சுய நடவடிக்கைகளில் இருந்து வருகிறது. இதைத்தான் நம் முன்னோர்கள் கூழானாலும் குளித்து குடி, கந்தையானாலும் பசிக்கு கட்டு, குறுந்தூய்மை நீரான் அமையும் என்று கூறினார். காற்று மாசுபாட்டு, நீர் மாசுபாட்டு, ஒலி மாசுபாட்டு என நமது சுற்றுப்புறம் அநேக மாசுபாட்டுகளால் சீரழிந்து வருகிறது. இளைஞராக இளைஞர்களாகிய நாம் இதை எப்படி தடுத்து நிறுத்த முடியும்? கண்டிப்பாக முடியும். நம்மால் மட்டுமே முடியும். சின்னஞ்சிறு செல்வம் நம் சிகரெட் பிடிக்குது, சித்தப்பன் மார்க்கெட்டை தீப்பெட்டி கேட்குது என்னும் நாட்டுப்புற பாடல் கூறாவது போல் மோசமான இளைஞர்களாக இல்லாமல் நாட்டை காக்கும் வீரமான இளைஞர்களாக இருக்க வேண்டும். சுத்தம் சுகம் தரும், சத்தம் சுமை தரும் என்பதை உணர்ந்து வாகனங்களிலும் விழாக்களிலும் அதிக ஒலிபெருக்கிகளை ஒலிப்பதை நிறுத்த வேண்டும். பூமிக்கு மேலே தண்ணீரை தேக்க விட்டு நோய்களை பரப்பாமல் பூமிக்கு அடியில் தண்ணீரை சேமிக்க முயற்சி செய்ய வேண்டும். தே முயற்சி செய்ய வேண்டும். ஒருமுறை பயன்படுத்தும் நெகிழிகளை தவிர்த்துவிட்டு கடைகளுக்கு செல்லும் பொழுது கையை ஆட்டிக்கொண்டு செல்லாமல் பையை எடுத்து செல்ல வேண்டும். இதையெல்லாம் விட மிக முக்கியமானது பேச்சு போட்டிகளிலும் கட்டுரை போட்டிகளிலும் கவிதைகளிலும் வசனம் எழுதுவதை விட அதை நிஜ வாழ்க்கையில் பின்பற்றுவதுதான் நம் இந்த பூமிக்கு செய்யும் மிகப்பெரிய தொண்டு. நன்றி.